திரைப்பட நட்சத்திரமாக கால் நூற்றாண்டாக மின்னிய நடிகர் விஜய் தன்னுடைய ரசிகர் பட்டாளத்தை நம்பி இந்த தமிழகத்தை ஆள வேண்டும்ங்கிற ஆசையில் ஒரு கட்சியை தொடங்கினவர். ஆனால் அவருக்கு ஒரு அரசியல் கட்சி தலைமைக்கு உரிய பண்புகள் இல்லை, முன் யோசனைகள் இல்லை, ஒரு கட்சிக்கான அடிப்படை கட்டமைப்புகளை கூட சரியாக கையாள தெரியாதவர் என்பது கரூரில் 41 உயிர்கள் பலியான பிறகுதான் நம்முடைய மக்களுக்கு தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி பேரிழப்பு லட்சக்கணக்கானவர்கள் கூடின அரசியல் மாநாடுகள் கூட நடைபெறாத ஒன்று, நடக்கக்கூடாத ஒன்று நடந்துடுச்சு. அப்படிப்பட்ட நிலையில ஒரு கட்சிக்கு தலைவனாக இருக்கிறவன் என்ன செஞ்சிருக்கணும்? குறைந்தபட்சம் அந்த சம்பவத்துக்கு தார்மீக பொறுப்பை ஏற்றிருக்கணும். இல்லாட்டினா ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவரை நோக்கி ஆபத்து வரக்கூடிய சூழல்ல அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அந்த தவறுகளுக்கு தாங்கள் பொறுப்பேற்று தலைமையை காப்பாற்றிருக்கணும். இந்த ரெண்டுமே ஒரு கட்சி செய்யலைன்னா அந்த கட்சிக்கு முன்னுதாரணம் தமிழக வெற்றி கழகம் தான். இங்கே அந்த கட்சியினுடைய தலைவர் விமானத்தில் பறந்தோடி பதுகிறார். அவரை ஆதாயத்திற்காக சுற்றி நின்றவங்கெல்லாம் ஓடி போய் ஒளிகிறாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இங்கே ஒரு சில ஆதாயங்களுக்காக ஆதரவு தரவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. முதல்வர் கனவோட நடிகர் விஜய் தொடங்கின கட்சி முளைச்சி 2 இலை விடுறதுக்குள்ளேயே கருக தொடங்கியிருக்கு. இதுக்கு என்ன காரணம்? அந்த விதை வீரிய விதையாக இல்லை, சொத்தை விதை. இதுதான் உண்மை. ஊடக வெளிச்சத்தில் நித்தமும் உலா வந்துகிட்டு இருந்த ஹீரோ நடிகர் விஜய் இப்போ சென்னையிலே ஒரு பாதுகாப்பான இடத்துல பதுங்கிட்டு நம்மளை யாராவது காப்பாற்ற வருவாங்களான்னு தவிக்கிற ஒரு சராசரி மனிதராக இருக்கிறார். அவரை மனிதர்னு கொஞ்சம் சங்கடத்தோடு தான் சொல்ல வேண்டியிருக்கு. காரணம், மனித நேயம் இருப்பவரை தான் மனிதர்னு சொல்லுவாங்க. அந்த மனித தன்மை கூட இல்லாதவரை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியல. நடிகர் விஜய் வீட்டில் இருந்தபடியே என்னெல்லாம் இப்போ நினச்சிக்கிட்டு இருப்பார்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 41 பேர் உயிரிழந்த குடும்பங்களை பற்றி நினைப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? தவறு நடந்துருச்சே, இதை எப்படி திருத்திக்கலாம் அப்படின்னு நினைப்பாரா? நிச்சயமாக இருக்காதுங்க. அவருடைய பாணியில் சொல்லணும்னா, நல்லா தானே சீன் போட்டுக்கிட்டு இருந்த, ஏன் இந்த டிராஜடி நடந்துச்சு? அவன் சதி செஞ்சிருப்பானோ, இவன் சதி செஞ்சிருப்பானோ, வாட்டர் பாட்டில் கொடுக்கல, ரொம்ப நாள் கழிச்சு கூட்டத்துக்கு வந்தேன்னுலாம் சொல்கிறாங்களே, இதெல்லாமா ஒரு குத்தம்? இருக்கட்டும், பார்த்துக்குவோம், ஒரு கை பார்த்துக்குவோம். அது சரி, கரூர் சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தொலைக்காட்சிகள்லாம் நம்மளை சுற்றி வந்து ஓகோன்னு தூக்கி உயர பறக்க வச்சாங்களே, இப்போ என்ன ஆச்சு அவங்களுக்கு? திடீர்னு எல்லாரும் சேர்ந்து என்னை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்களே. நாம் இந்த கரூர் விஷயத்திலிருந்து தப்பிக்க முதல்ல போட்ட பழி சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. இதுக்கு காரணம் நம்மளை இந்த தொலைக்காட்சிகள்லாம் இன்ச்சு பை இன்ச்சா படம் எடுத்தது தான் தப்பாக போச்சு. அடுத்த தர அவங்கள வரவிடாமல் பண்ணிடணும். நாம் இதுவரைக்கும் கண்டுக்காத பத்திரிகைகள் எல்லாமே கூட நம்மளை இப்போ பழித்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோசியல் மீடியாவில் நமக்கு எதிராக 1000 பேர் இருந்தால் கூட நம்ம ரசிகர்களில் ஒரு சில பேர் ரொம்ப விசுவாசமாக தான் இருக்காங்க. பரவாயில்ல. இந்த நிலையில் நாம் யாரை பிடிச்சா நம்ம மேலே விழக்கூடிய படியிலிருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு தான் விஜய் யோசிச்சுக்கிட்டு இருப்பார். இன்னும் ஒரு மாதம் கடந்து போனால் இதையெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்க, திரும்பவும் நாம் வெளியில் வந்து ரசிகர்களை நோக்கி டாட்டா காட்டலாம், ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு வீரவசனம் பேசி கைத்தட்டில் வாங்கலாம் அப்படின்னு தான் அவர் சிந்திச்சுக்கிட்டு இருப்பார். ஆனால் மக்கள் மறந்தாலும், எந்த அரசியல் கட்சி உங்களுக்கு ஆதரவு தந்தாலும், சட்டம் உங்களுக்கு சாதகமாக வளைக்கப்பட்டாலும், கரூரில் உயிரிழந்த 41 ஆத்மாக்கள் உங்களை சுற்றி தான் வந்து கொண்டே இருக்கும். அந்த ஆத்மாக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஆயுள் முழுவதும் பதில் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இதுக்கு விஜய் பிராயச்சித்தம் தேடிக்கிறதுக்கு இன்னமும் வழி இருக்கு. அதை தான் இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்ல இருக்கேன். விஜய்க்கு முன்னாடி பல நடிகர்கள் தமிழ்நாட்டில் கட்சி தொடங்கியிருக்காங்க தான். ஆனால் அவங்களில் ஒருத்தர் ரெண்டு பேரை தவிர மற்றவங்கெல்லாம் இன்றைய அரசியல் களத்தில் பயணிக்கக்கூடிய ஏதோ ஒரு பெரிய கட்சியினுடைய ஆதரவாளராக இருந்திருக்காங்க. அந்த கட்சியினுடைய கட்டமைப்புகளை கவனிச்சிருக்காங்க. அல்லது தான் தொடங்கக்கூடிய புதிய கட்சியில் அனுபவமிக்க தலைவர்களை சேர்த்து கொண்டு அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்கியிருக்காங்க. அதோட ரசிகர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய வித்தையை கற்றுக்கொண்டும் இருக்கிறார்கள். அதோட நம்ம பேசுகிற பேச்சுக்கு எதிராக பலமான எதிர்வினைகள் நிச்சயமாக ஏற்படும். அப்படிப்பட்ட சூழலில் எப்படிப்பட்ட இடர்கள் வரும், எப்படி தற்காத்து கொள்ளலாம் போன்ற மந்திரங்களையும் அவர்கள் கற்றிருந்திருக்கிறார்கள். ஆனால் நடிகர் விஜய் அப்படி அல்ல. எல்லாத்தையும் பணத்தால் சாதிக்க முடியுங்கிற குருட்டு தைரியத்தில் கட்சியை தொடங்கியிருக்கீங்க. கட்சி அடிப்படை கட்டமைப்பில் அனுபவமற்ற நிர்வாகிகளை நியமிச்சிருக்கீங்க. களத்தில் இறங்கி வேலை பார்க்க தெரியாத ஆதரவாளர்களை பக்கத்தில் வச்சிருக்கீங்க. ரசிகராக இருந்து தொண்டனாக மாற வேண்டிய இளைஞர்களை கொஞ்சமும் சமூக பொறுப்பு இன்றி சுற்றி திரிபவர்களாக தொடர்ந்து ரசிகர்களாகவே வச்சிருந்திருக்கீங்க. உங்களுடைய முதல்வர் ஆசை சில ஆண்டுகளில் உருவானது அல்ல. தனக்காக ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் உருவாகி வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு எதிர்காலத்தில் அரசியலில் குதித்து எம்ஜிஆரை போல முதல்வராக பலம் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை கனவு உங்களுக்கு 2009 இருந்திருக்கு. அதனால தான் 2009 ஜூலை மாதத்தில் நற்பணி மன்றங்களை எல்லாம் மக்கள் இயக்கமாக மாற்றினீங்க. அரசியல் கட்சி தொடங்குவதற்கான நல்ல வாய்ப்பை நோக்கி நீங்கள் நகர்ந்தது உண்மைதான். 50 ஆண்டுகளாக காமராஜருக்கு பிறகு ஒரு ஊழலற்ற ஆட்சி மலரவில்லை அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தமிழ் மக்கள்கிட்ட இருக்கிறதும் உண்மைதான். இந்த நிலையில இன்றைய ஆட்சியிலும் ஊழல் மலிந்திருக்கிறது என்று மக்கள் புலம்புவதும் உண்மைதான். இந்த சரியான நேரத்தில் தான் நீங்கள் கட்சி தொடங்கினீங்க. ஒரு நடிகர் அரசியல் கட்சி தொடங்கிறது ஒன்றும் புதிது அல்ல. ஆனால் முதல்வராக வேண்டும் என்ற ஒரே ஆசையை வைத்துக்கொண்டு அதற்கான அரசியல் பாடங்களை தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் கட்சி தொடங்கியதுதான் தவறு. நலத்திட்ட உதவிகள் வழங்குறது, கல்வி உதவித்தொகை வழங்குறது, பேரிடர்களால் இல்லாட்டி ஏதாவது ஒரு பாதிப்பால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சார்ந்தவர்களுக்கு நிதியுதவி அளிக்கிறது, இதன் மூலம் ஊடக பத்திரிகை வெளிச்சம் உங்களை நோக்கி காட்டப்படும் பொழுது மகிழ்ச்சி அடைவது, இதெல்லாம் அரசியல் கட்சி தொடங்குவதற்கு போதுமானது அப்படின்னு நினச்சிட்டீங்க. ஒரு நடிகரான உங்களை பார்க்க வரும் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி பக்குவப்படுத்தி தொண்டனாக, மக்களுக்கு தொண்டாற்றுபவனாக, இந்த சமுதாயம் மதிக்கும் ஒரு நபராக அவர்களை தயார்படுத்தி வைக்கக்கூடிய கடமையிலிருந்து நீங்கள் தவறி இருக்கீங்க. விஜய் கட்சியில் நாம் சேர்ந்தோம்னா பதவிகள் கிடைக்கும், நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு சேர்ந்தவர்களும் கூட விஜயை நெருங்கி ஆலோசனை தெரிவிக்க முடியல. இதனால தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சி தொடங்கப்பட்டாலும் கூட அதில் இருக்கிறவங்க தொடர்ந்து விஜய் ரசிகர்களாகத்தான் இருந்து வந்தாங்க, இருந்து வராங்க. அவங்க மக்களுக்கு பணியாற்றக்கூடிய மனப்பான்மை கொண்டவர்களாக இன்னும் மாறல. அடிப்படை கட்டமைப்பை மற்ற கட்சிகளை பின்பற்றி அமைப்பது போன்ற ஒரு பிம்பத்தை மட்டும்தான் விஜயால உருவாக்க முடிஞ்சுது. ஒரு சில கத்துக்குட்டிகளுடைய வழிகாட்டுதல்ல குழந்தைகள் அணியை நீங்க உருவாக்கின போதே அந்த கட்சியினுடைய பரிதாப நிலை பலராலும் விமர்சிக்கப்பட்டது. அப்போதாவது நீங்கள் சுதாரிச்சிருக்கணும். தமிழகத்தில் இருக்கிற நீண்ட அரசியல் அனுபவமிக்க கட்சிகளில் இருக்கிறது போன்ற தொண்டர் அணி விஜயுடைய கட்சியில் இருக்கிறதாக தெரியல. அவர்களுக்கு கட்சி மாநாடுகள், பொதுக்கூட்ட நேரங்களில் வருகை தரக்கூடிய பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் நடவடிக்கைகள் தொடர்பான ஒரு பயிற்சி அளிக்கப்பட்டதா அப்படிங்கிறதும் தெரியல. கட்சி தொடங்குவது தான் நம்முடைய வேலை, நம்மளை பார்க்க வரக்கூடிய மக்களை பாதுகாப்பது அரசின் வேலை அப்படின்னு விஜய் அறிந்த அரசியல் அறிவாக இதுவரைக்கும் இருந்திருக்கு. இதனால தான் விஜய் சனிக்கிழமை தோறும் நடத்தின பிரச்சாரங்களில் பல பேர் நெரிசலில் சிக்கி காயமடைஞ்சிருக்காங்க, தண்ணீர் இன்றி மயங்கி விழுந்திருக்காங்க. கடைசியாக 41 உயிர்கள் பலியாகி இருக்கு. இதனால தான் விஜயனுடைய 2026 முதல்வர் கனவோடு தொடங்கிய தேர்தல் பிரச்சார பயணம் தடைபட்டு போயிருக்கு. ஒரு கட்சி மாநாடு நடத்துறது ஏதோ மக்களை திரட்டி அதனுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்காக அல்ல. அந்த மாநாட்டின் மூலம் கட்சியினுடைய கொள்கை, கோட்பாடுகள், அடுத்து வரக்கூடிய தேர்தலில் எத்தகைய நடவடிக்கைகளை மக்களுக்காக எடுக்க போகிறோம், கட்சி தொண்டர்களை எப்படி கட்டுப்பாடாக நடத்துவது, தற்போதைய ஆட்சியாளர்களுக்கு மாற்றாக நாம் எப்படி செயல்பட போகிறோம் என்பது போன்ற அறிவிப்புகள் மூலம் அனைத்து தொண்டர்களையும் அனைத்து மக்களையும் அந்த செய்திகள் சென்றடையணுங்கிறதுக்காக நடத்தப்படுவதுதான் மாநாடுகள். இவை அனைத்துமே விஜய் நடத்திய மாநாடுகளில் மிஸ்ஸிங். எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்று நாமும் எடுத்த எடுப்பிலேயே ஒன் மேன் ஷோ நடத்தி ஆட்சியை பிடிக்கலான்ங்கிற ஆசையில் கட்சி நிர்வாகிகளை கூட அரசியல் களத்தில் தாக்குப்பிடித்து நிற்பவர்களாக உருவாக்க தவறிட்டீங்க. கடந்த 50 ஆண்டுகளாக ஊழல் அரசாங்கங்களை சந்தித்து வரக்கூடிய மக்கள் இதற்கு விடிவு ஏற்படாதான்னு இயங்கிட்டு இருக்கிற நிலையில உத்தமர் காமராஜர் படம் உள்ளிட்ட பல தலைவர்களுடைய படங்களை வச்சு அரசியல் கட்சி தொடங்கின நீங்க ஒரு அரசியல் இயக்கத்திற்கான தலைவனாக மலர்வதற்கான தகுதிகளை வளர்த்து கொள்ள தவறிட்டீங்க. சினிமா பாணியில ரசிகர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வசனங்களை பேசுறது, பஞ்சு டயலாக் பேசுறது, தமிழும் ஆங்கிலமும் கலந்த புதிய பாணி அரசியல் பேச்சின் மூலம் நீங்க ஒரு மக்கள் தொண்டாற்றும் அரசியல்வாதியாக மாறல அப்படிங்கிறத நிரூபிக்க போதுமான சாட்சியங்களாகவும் இருந்தன. ரசிகர்களுடைய ஆரவாரம், ஊடக கேமராக்களின் வெளிச்சம் இவை மட்டும் ஒரு அரசியல் கட்சியை மக்கள் மனங்களுக்கு கொண்டு சென்று விதைக்க முடியாது அப்படிங்கிறத நீங்கள் கரூர் சம்பவம் நடைபெறும் வரை உணரலை. உங்களை ரசிக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை கவர்றதுக்காக ஒளிப்பாய்ச்சிய காட்சி ஊடகங்கள் இன்னைக்கு உங்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. இது அந்த ஊடகங்களே எதிர்பாராத ஒன்று. ஒரு போர் படைக்கு தலைமை தாங்கி நிற்கக்கூடிய தளபதி என்பவன் கடைகோடியில் இருக்கக்கூடிய தன்னுடைய படை வீரன் எதிரியை எப்படி எதிர்கொள்வான் என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். தன்னை நம்பி போர் முனையில் முன்னேறும் அவனுடைய உயிரை தன்னுயிராக பாவிக்க வேண்டும். அவனை வழிநடத்தி செல்லும் பொழுது அவனுக்கு தேவையான உணவு, தண்ணீர் இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அவனுடைய உயிர் போர்க்களத்தில் பிரிய நேர்ந்தால் அவனை நம்பியிருக்கும் குடும்பத்தினர் எவ்வளவு பாதிக்கப்படுவார்கள் என்பதை உணர்ந்தவனாக இருக்க வேண்டும். ஒருவேளை போரில் அவன் உயிரிழந்து விட்டால் அப்படியே அவனுடைய சடலத்தை போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் திரும்பி செல்பவன் படைத்தளபதி அல்ல. அந்த உடலை அவனுடைய உறவினர்களிடம் ஒப்படைத்து அவர்களிடம் மன்னிப்பு கோரி உதவிகளை அளித்து அந்த குடும்பத்திற்கு தொடர்ந்து துணை நிற்கக்கூடிய உறுதிமொழியை கொடுத்து நம்பிக்கை ஊட்டுவதுதான் ஒரு படை தளபதிக்கோ ஒரு கட்சி தலைவனுக்கோ அழகு. அந்த அழகு உங்களிடம் இல்லையே விஜய். உங்களை பார்க்க வந்த ஆர்வம் மிகுந்த மக்கள் இறப்புக்கு கூட தார்மீக பொறுப்பு ஏற்க தெரியாத நீங்கள் எப்படி முதல்வராக ஆசைப்பட்டீர்கள்? ஒரு படைக்கோ ஒரு கட்சிக்கோ ஒரு நாட்டுக்கோ தலைவனாக இருக்க விரும்புபவன் முதலில் அஞ்சா நஞ்சனாக இருக்க வேண்டும். எது வந்தாலும் வரட்டும் எதிர்கொள்ளும் ஆற்றல் கொண்ட மனநிலையை கொண்டவனாக இருக்க வேண்டும். கோழையாக ஓடி ஒளிந்து கொள்பவன் ஒரு அரண்மனையின் காவலாளியாக கூட இருக்க தகுதியற்றவன். உங்களை சுற்றி இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் நினைத்திருந்தால் கூட உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழியை தாங்களே முன்வந்து பொறுப்பேற்று சட்டத்தின் முன் உடனடியாக நின்று உங்களை மீட்டிருக்க முடியும். அப்படி இல்லாமல் அவர்களும் கூட ஓடி ஒளிந்து கொண்டார்கள் என்பதிலிருந்தே உங்களுடைய அரசியல் கட்சி எந்த அளவுக்கு பலவீனமானது என்பதை புரிந்து கொள்ள இது ஒரு சந்தர்ப்பம். ஒரு பெரிய கூட்டத்திற்குள் உங்களின் உயிருக்கு உயிரானவர்கள் நண்பர்கள் என வைத்துக் கொள்ளலாம். இல்லாவிட்டால் உங்கள் இரத்த உறவுகள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் ஒருவேளை உங்களை காண வந்த கூட்டத்தினுள் எங்கோ ஒரு மூலையில் நிற்கிறார்கள். கூட்டம் அலைமோதுகிறது. அந்த கூட்டத்தில் அவர்கள் சிக்கிக்கொண்டால் என்ன ஆவது என்ற அச்சம் உங்கள் மனதில் எழும். இது இயற்கையாக வரவேண்டிய ஒன்று. அந்த அச்சத்தில் நீங்கள் என்ன செய்வீர்கள்? காவல்துறையை நோக்கி அதை சீர்படுத்த கோரிக்கை வைத்திருக்கலாம். இல்லாவிட்டால் ரசிகர்களிடம் கண்டிப்பான குரலில் பேசி கூட்டத்தினர் அமைதியானால்தான் நான் பேசுவேன் என்று தெரிவித்திருக்கலாம். இவற்றையெல்லாம் நீங்கள் செய்யாதது, சிந்திக்காதது ஏன் தெரியுமா? நீங்கள் நடிக்கும் திரைப்படத்தை காண குடும்பம் வறுமையில் இருந்தாலும் கூட தாய் தந்தையரை மிரட்டி 1000 2000 ரூபாய் பறித்து பிளாக் டிக்கெட் வாங்கி படம் பார்க்கும் ரசிகனின் உயிர் உங்களுக்கு முக்கியம் அல்ல. அவன் தரக்கூடிய பணம்தான் முக்கியம் என்ற மனநிலைதான் காரணம். மின்கம்பத்திலும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜெனரேட்டர் மீதும் ஒழிந்து விடக்கூடிய மரக்கிளைகள் மீதும் ரசிகர்கள் ஏறி நின்ற போதும் உங்கள் கண்களுக்கு தெரியவில்லை. கூட்ட நெரிசலில் சிக்கி உயிர் பிழைத்தவர்கள் சிலர் அல்ல, 1000க்கும் மேற்பட்டவர்கள் என்பதை கரூர் சாலையில் காட்சி பொருளாக கிடக்கக்கூடிய காலணிகள் சாட்சிகளாக இன்றைக்கும் நின்று உங்களுடைய கொடூர குரூர குணத்தை சொல்லுகின்றன. உண்மையில் நீங்கள் உங்கள் சினிமா பிம்பத்தை விட்டு விலகி பணத்தால் எதையும் சாதிக்கலாம் என்ற அகந்தையை தவிர்த்து ஒரு நல்ல தலைவனாக இருக்க விரும்பியிருந்தால் உயிரிழப்பு நடந்தபோதே மீட்பு பணியில் ரசிகர்களை ஈடுபடுத்தி இருப்பீர்கள். நீங்களும் அந்த பணியில் ஓடோடி சென்று ஈடுபட்டிருப்பீர்கள். மருத்துவமனைக்கு ஓடிச் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருப்பீர்கள். அதை நீங்கள் செய்யவில்லை. ஏனென்றால் நீங்கள் மனிதரே இல்லை. உங்களை ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள் வைத்துக்கொண்டு நடந்த சம்பவத்திற்கு தார்மீக பொறுப்பை கூட ஏற்க மனமில்லாமல் மற்றவர்கள் மீது பழி போட்டீர்களே. உங்களை சுற்றி இருந்தவர்கள் உங்களுக்கு முன்பு தப்பியோடி தலைமறைவான நிலையில் காப்பாற்ற நினைத்தீர்களே, அப்போதே தெரிந்துவிட்டது நீங்கள் மக்களை ஆள தகுதியற்றவர் என்பது. அப்பாவி ரசிகர்களை பகடைக்காய்களாக ஆக்கி அரசியலில் வெற்றி பெற வேண்டும் என்ற உங்களுடைய ஆசைக்கு கிடைத்திருக்கிற முதல் அடிதான் கரூர் சம்பவம். இந்த நிலையில் நீங்கள் தங்களுக்கு சாதகமாக யாராவது வருவார்களா, யாராவது இருக்கிறார்களா, அவர்களை நம்பி மீண்டும் இந்த அரசியல் களத்தில் வலம் வரலாம் என்று நினைத்து கொண்டிருந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் 41 பேர் மரணத்தில் நீங்கள் செய்த தவறை விட மிகப்பெரிய தவறை செய்ய போகிறீர்கள் என்று அர்த்தம். அதன் மூலம் வரலாற்றில் மிக மோசமான அவப்பெயரை நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்பது உறுதி. குறைந்தபட்சம் உங்களை பார்க்க வந்த மக்களை கூட காப்பாற்ற தகுதியற்றவராக நீங்கள் மாறிய பிறகு இனியும் இந்த அரசியலில் வெற்றி பெற முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? மக்கள் ஆதரவு தொடரும் என்று நம்புகிறீர்களா? பதவி வெறி, அதிகார வெறி இன்னமும் உங்களிடம் இருக்கிறதா? ஆமாம் என்று உங்கள் மனம் ஒருவேளை சொல்லுமானால் சட்டத்தின் முன் சரணடையுங்கள். உங்கள் மூலம் பலனடையும் நோக்கத்தோடு சுற்றி வந்த நிர்வாகிகளை சட்டத்தின் முன் நிறுத்துங்கள். உங்களால் உயிரிழந்த 41 குடும்பங்களை நேரில் சென்று பாருங்கள். அவர்களின் இந்த தலைமுறை தலை நிமிர்ந்து நிற்பதற்கு நான் உயிரோடு இருக்கும் வரை உதவிகளை தொடர்ந்து அளிப்பேன் என்று உறுதிமொழி அளியுங்கள். மேடைகளில் தாய்மாமன் என வீரவசனம் பேசிய நீங்கள் பச்சிளம் குழந்தைகளை இழந்த பெற்றோரின் கால்களில் விழுந்து உங்கள் சகோதரனாக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கெஞ்சுங்கள். 2026 முதல்வர் கனவை ஒதுக்கி வையுங்கள். சிறிது காலத்திற்கு அரசியல் களத்தில் இருந்து ஓய்வெடுங்கள். அரசியல் சதுரங்கத்தில் வெற்றி பெற தேவையான நுணுக்கங்களை சேகரியுங்கள். முதல்வர் பதவியில் மக்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பதை சிந்தியுங்கள். எங்கெல்லாம் நம்மை வீழ்த்த சதி நடக்கும், அதை எப்படி முறியடிக்க வேண்டும் என்ற வியூகங்களை அமையுங்கள். இத்தகைய முழுமையான அரசியல் தெளிவு பெற்ற பிறகு மக்களை சந்திக்க தொடங்குங்கள். இதையெல்லாம் செய்யாமல் தொடர்ந்து அரசியல் களத்தில் ஓடிப்போய் வெற்றி பெறலாம் என கனவு கண்டால் உங்கள் கனவு நிச்சயமாக பலிக்காது. உங்களை இப்போது நம்பி ஏமாறுவதற்கு மக்கள் முட்டாள்கள் அல்ல. ஆபத்தையும் அவமானத்தையும் எதிர்கொள்ள தயங்கும் படை தளபதியும் பலவீனமான கட்டமைப்பை கொண்ட படையும் என்றைக்கும் ஒரு நாட்டை பாதுகாக்க முடியாது. அவர்களால் நாட்டு மக்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது.